ஹாய், உங்கள் பேர்?
ஜெகன் ப்ரோ.
ஜெகன். உங்கள் பேர்?
வைபவ் ப்ரோ.
வைபவ். ஆக்சுவலாக என்ன கண்ணன்னா, உங்கள் பேர் இருக்குல்ல, இந்த பேருக்கான ஏன் இந்த பேர் உங்களுக்கு வச்சாங்க, அதுக்கான ஒரு ஸ்டோரி இருக்கும்ல, அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
நம்மளுக்கு அந்த அளவு ஸ்டோரியெல்லாம் இல்லை ப்ரோ. நம்மளுக்கு ஏதோ வீட்டில் வச்சுருக்காங்க, ஸோ நம்மளுக்கு அந்த குலசாமி பேர் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க.
ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி தான். அப்போ உங்கள் பேர் வந்து உங்களோட இஷ்ட தெய்வம் அந்த மாதிரி வச்சிருக்காங்க.
அந்த மாதிரி.
உங்கள் பேர்?
எங்களுக்கு தெய்வம் வைபவ் தான்.
வேற எதுவும் ஸ்டோரி இல்லையா?
பாட்டி வச்சது. பாட்டி வந்து ஊரில் கோயில் இருக்கு, அந்த கோயில் பேர் வச்சு வச்சிருக்காங்க.
அதாவது எனக்கு இந்த பேர் வச்சிருந்தா எனக்கு ஓகே, இந்த பேர் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னா எந்த பேர் சொல்லியிருப்பீங்க உங்களுக்கு?
எனக்கு வேற வேற இல்லையாடா
ப்ரோ? எனக்கெல்லாம் இந்த பேரே போதும் ப்ரோ.
இந்த பேரே
இந்த பேரே போதும்.
நல்ல பேர் தானே, அதெல்லாம் எதுக்கு மாத்த வருதுங்க?
ஹரிஷ்னு பேர் வச்சா நல்லா இருக்கும்.
ஏன் ஹரிஷ்னு பேர் வைக்கலான்ற ஒரு இது ஐடியா?
Nice name.
அப்படி
என்ன ப்ரோ?
பிள்ளைங்களுக்குலாம் அப்படிலாம் இல்லை.
என் பேர் குரு ப்ரோ.
சந்துரு.
குருன்றது உங்கள் பேர் யார் வச்சாங்க குரு?
எனக்கு எங்கள் அப்பா அம்மா தான் வச்சாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வச்சாங்க.
ஏதாவது பிளானிங் பண்ணி ஏதாச்சும் ஸ்டோரி இருக்கு உங்கள் பேருக்கான ஒரு ஸ்டோரி குருன்றது? உங்கள் பேர்?
என் பேர் சந்துரு.
சந்துரு தான் ப்ரோ. அந்த சந்துருக்கு எதுக்காக அந்த பேர் வச்சாங்க?
எனக்கு எங்கள் அம்மா அப்பா தான் வச்சாங்க.
ஆனால் எதுக்கு வச்சாங்க?
என் பேரை சொன்ன உடனே சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன தான் சார்
எதுக்கு வச்சாங்க?
சரி, உங்களுக்கு இந்த பேர் வச்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா எந்த பேர் வந்து சொல்லுங்க?
சரவணா.
ஏய் சரவணா, டேய் சரவணா.
ஏன் அந்த பேர் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
முருகன் பேர்.
ஓ, நீங்கள் முருகன். அதனால அந்த பேர் வச்சிருந்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
அப்படின்னா விஜயன் கூட வச்சிருக்கலாம் ப்ரோ.
புரிஞ்சு போச்சு.
கிரண்.
சக்தி.
நிஷாந்த்னே.
நிஷாந்த். அதாவது உங்களோட பேர் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும். எனக்கு இந்த பேர் வச்சிருக்கிறதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரி தான் கேட்க போகிறேன். என் பேர் வந்து ராஜேஷ். நிஷாந்த்னு உனக்கு எதுக்கு பேர் வச்சாங்க?
தெரிலனே, வீட்டில் ஃபஸ்ட்டு இந்த இவனுக்கு சக்தின்னு வச்சாங்க, செகண்ட் ஹரிஷ்னு ஒருத்தன், எனக்கு நிஷாந்த். மூணு பேருக்கு பின்னாடி பிரியன் பிரியன் பிரியன்.
பிரியன் எதனால?
இமீடியட்டா பேர்
அது வந்து ஒத்துமையாக இருக்கணும்னு வச்சாங்க.
ஓ அப்படியா? ஒத்துமையா இருக்கு.
ஒத்துமையா ஆ ரைட்டு, கரெக்டு
அப்போ ஒத்துமையா. ரைட்டு. அதாவது எனக்கு இந்த பேர் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், எனக்கு இந்த பேருக்கு பதிலாக அப்படின்னா எந்த பேர்?
எனக்கு பேரை மாற்றிட்டாங்க. சாம்னு தானே வச்சிருக்காங்க ஏரியாலே பேர் சாம் சாம் தானே.
எதுக்கு உனக்கு ஷாம்னு?
அது தெரிலனே, கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாம் கூப்பிட்டாங்க.
ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும்ல பர்டிகுலரா?
காரணம்னா இல்லைனே, ஒரு தடவை ஒரு பேர் சொன்னாங்க, அதுக்கு அடுத்து.
ரைட்டு. தலைவா, உன் பேருக்கான ஸ்டோரியை சொல்லுங்க.
என் பேருக்கெல்லாம் ஸ்டோரிலாம் எனக்கே தெரியும்.
சரி ஓகே.
கிரைண்டர் ஆக்கிட்டாங்க ப்ரோ. கிரீன் யாரும் புதுசா இருக்கு, வாயில நுழைய மாட்டேங்குது. கிரைண்டர்.
இப்போ வந்து நீ கரகரன்
இந்த மாதிரி கண்ட தேவாங்கெல்லாம் கலாய்க்குதுன்னா சார்.
நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்கும்போது நான் அந்த ஹிரண் தானே சொன்னேன். இப்படி எல்லாத்தையுமே
ஷார்ட்டா, அதாவது ஸ்டைலாக சொல்லிக்கிறேன். நீ சொல்லு, உனக்கு சக்தின்னு பேர் வச்சிருக்காங்களே, அது எதுக்காக?
Power bro, power. ஆமாம் ப்ரோ.
ஆ புரியுது புரியுது.
பவர், பயங்கர பவர்.
ஆமாம் ப்ரோ, நல்ல நல்ல சக்தி ப்ரோ. பாசிட்டிவாக இருக்கணுங்கிறதுனால சக்தின்னு பேர் வச்சாங்க ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ.
எங்களுக்கெல்லாம் நெகட்டிவ் தான்.
ஆனால் உங்கள் பேர்?
என் பேர் VS Manikandan.
பார்த்து சொல்லணும். VS Manikandan. Okay. அதாவது இன்னைக்கு என்ன கண்ணா, VS Manikandan உங்கள் பேர் வச்சாங்கல்ல?
பயப்படாத, பயப்படாதடா.
யார் அப்பா அம்மா வச்சாங்களா?
ஆமாம், என்னுடைய பிறந்த தெய்வம், என் கூட பிறந்த தெய்வம், எங்கள் தாத்தாவோட வழியிலேருந்து நாங்கள் வந்தவங்க எல்லாமே வந்து விஎஸ் மணி.
ஓ, அதனால ஃபேமிலி அப்படியே
ஆமாம், அதே மாதிரி VS Subbaiah, VS Manikandan.
VS Manikandan அப்படியே வச்சாச்சு. அதாவது இந்த விஎஸ் மணிகண்டன் பேர் வைக்கிறாங்கல்ல, அதுக்கான ஸ்டோரி இருக்கும்ல, அதாவது கொலசாமியா இல்லை உங்களுக்கு?
ஆமாம், ஆமாம், அது உண்மையான வந்து எங்களுடைய நொண்டி கருப்பு சாமி.
சொல்லுங்க. சரி, சரி, நானும் செப்பல் ஊத்துறேன்.
செருப்பட்டு பேசக்கூடாது நான். ஏன்னா என் சாமிக்கு வந்து துடியான தெய்வம் அது.
சரி சரி, அப்போ மணியின் பேருக்கு சம்மந்தம்?
மணின்று வந்து நான் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு 12 வருஷம் மாலை போட்டு கோயிலுக்கு போனாப்புல. அப்போ போகிறப்ப வந்து நான் வந்து ஒரே வருஷத்தில் பிறந்தவேன் நான்.
அன்று முதல் இன்று வரை
மணிகண்டன் என்னை வச்சிட்டார்.
ஐயப்பன்னு சொல்ல முடியாம மணிகண்டன்.
மணிகண்டன்.
ரைட்டு, ஓகேண்ணே, சூப்பர்.
இன்னைக்கு எனக்கு வந்து 48 வயசு.
48 வயசு.
48 வயசு. இன்னைக்கு வரைக்கும் நான் நல்லா தான் இருக்கேன். அதே இன்னைக்கு வரைக்கும் அப்பா நல்லா தான் இருக்கார்.
நல்லா தான் இருக்காரு, சூப்பர். சரி, இப்போ இந்த மணிகண்டன் பேருக்கு பதிலாக எனக்கு இந்த பேர் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னா எந்த பேர் சொல்லுவீங்க?
எந்த பேருன்னு சொல்ல மாட்டேனே, ஒரே பேர் ஒன்று வச்சிருந்தா நொண்டி கருப்புன்னு வச்சிருப்பேன், என் கருப்புன்னு வச்சிருப்பேன்.
ஒரே பேர் மணிகண்டன். மணிகண்டன் தான்.
ஏன்னா என் குலதெய்வம், என் உசுரே அதான், என் குலதெய்வமே அதான், என் உயிர் என் உலகமே அதான்.
அதான் அதான் என் உசுரே அதான், அப்படி அதை அப்படியே அங்கே பார்த்து சொல்லிருங்க.
என் உசுறு அதான், என் உலகமே அதான்.
மணிகண்டன் தான்.
மணிகண்டன். அப்படி தவறுனாலும் நொண்டி கருப்புன்னு தான்.
ஆமா,
என் உசுறு என் உலகமே அதான், வேற யாருக்கும் இல்லை.
இதை சொல்லுங்க, எப்பவுமே நாங்க தான்,
எப்பவுமே நாங்க தான்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் தட்டி விடுங்க,
அவ்வளோதான்.